நூத்தி எட்டு ரன்ஸ். திருப்பூருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாத நடராஜன். அதிரடி வெற்றியால் திண்டுக்கல் ஏற்றம். தமிழ்நாடு பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி தொடரில் ஜூலை பதினைந்தாம் தேதி பதினாறாவது போட்டி நடைபெற்றது. கோயமுத்தூரில் உள்ள S N R college cricket மைதானத்தில் இரவு ஏழு பதினைந்து மணிக்கு நடைபெற்ற அந்த போட்டியில் திருப்பூர் தமிழன்ஸ் மற்றும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணிகள் மோதின. மழையால் தாமதப்பட்ட அப்போட்டி இருதரப்புக்கும் பதிமூன்று ஓவர்கள் கொண்ட போட்டியாக குறைக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் துவங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற திண்டுக்கல் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய திருப்பூர் அணிக்கு நிதானமாக விளையாடிய ஓபனிங் ஜோடி ரன்னிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்தது. அதில் ராதாகிருஷ்ணன், துஷார் ரஹீஜா இருபத்தி ஆறு ரன்கள் குவித்து அவுட் ஆனார்கள். ஆனால் மிடில் ஆர்டரில் கணேஷ் பூஜ்ஜியம், பாலச்சந்தர் அனிருத் இரண்டு ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். இருப்பினும் அமித் சாத்விக் அதிரடியாக இருபத்தி எட்டு ரன்களும் கேப்டன் சாய் கிஷோர் இரண்டு ரன்களும் எடுத்ததால் பதிமூன்று ஓவரில் திருப்பூர் நூற்றி எட்டு ரன்கள் எடுத்தது. திண்டுக்கல் சார்பில் அதிகபட்சமாக சுபோத் பாட்டி மூன்று விக்கெட்டுகளை சாப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து நூற்றி ஒன்பது ரன்களை துரத்திய திண்டுக்கல் அணிக்கு ஆரம்பத்திலேயே திணறிய சிவம் சிங் நான்கு ரன்களில் அவுட் ஆனார். அடுத்த சில ஓவரில் மறுபுறம் தடுமாறிய விமல்குமார் பதினேழு ரன்களில் ரன் அவுட் ஆனார். ஆனால் அடுத்ததாக ஜோடி சேர்ந்த பூபதி குமார் மற்றும் பாபா இந்திரஜித் ஆகியோர் நிதானமாகவும் அதிரடியாகவும் விளையாடி தங்களுடைய அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து வந்தனர். இருப்பினும் கடைசி நான்கு ஓவரில் திண்டுக்கல் அணியின் வெற்றிக்கு முப்பத்தி ஐந்து ரன்கள் தேவைப்பட்ட போது இரண்டு ஓவரை மீதம் வைத்திருந்த நடராஜன் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் வீசிய பத்தாவது ஓவரிலும் அட்டகாசமாக விளையாடிய இந்த ஜோடி பதினாறு ரன்கள் அடித்து வெற்றியை உறுதி செய்தது. இறுதியில் பாபா ரஞ்சித் முப்பத்தி ஓரு ரன்களும் பூபதிகுமார் அதிரடியாக ஐம்பத்தி ஓரு ரன்களும் விளாசினார்கள். அதனால் பதினொன்று புள்ளி ஐந்து ஓவரிலேயே நூற்றி பதினோரு ரன்கள் எடுத்த நிலையில் திண்டுக்கல் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் எளிதாக வெற்றி பெற்றது. மறுபுறம் பேட்டிங்கில் பெரிய ரன்கள் எடுக்க தவறிய திருப்பூருக்கு புவனேஸ்வரன் ஒரு விக்கெட் எடுத்தும் தோல்வியை தவிர்க்க முடியவில்லை. இதையும் சேர்த்து நான்கு போட்டிகளில் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்த ரவிச்சந்திரன் அஸ்வின் தலைமையிலான திண்டுக்கல் புள்ளிப்பட்டியலில் நான்கு புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியது. மறுபுறம் மூன்றாவது தோல்வியை பதிவு செய்த திருப்பூர் ஏழாவது இடத்திற்கு சரிந்தது.